Hi friends, welcome to Bakkiyam creation channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போடுறோம்னா, எங்கள் மாமியாருக்கு திவசம் கொடுக்க போகிறோம். திவசம் கொடுக்குறது வந்து நல்லூர்னு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் நல்லூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே அந்த கோயில் இருக்குது. திவசம் கொடுக்குறது அங்கே போய் கொடுத்தா நல்லது அப்படின்னாங்க. இல்லைன்னா மகாமக குளத்தில் போய் கொடுத்தாலும் நல்லது அப்படின்னாங்க. நாங்கள் இந்த சரி நல்லூர்லேயே போய் கொடுத்துர்லான்ட்டு காய்கறி காய்கறியெல்லாம் வாங்கிக்கிட்டு, இலை வாங்கிக்கிட்டு, தேங்காய். அப்புறம் ஐயர் கேட்குறாரு பாருங்க, என்ன உங்கள் அப்பா அம்மா பேர் என்னன்னு கேட்குறாங்க. பேர் சொல்கிறாங்க. அவர் இந்த த தர்ப்பணத்துலேயே ஒரு மோதிரம் மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அதையும் வந்து தண்ணியிலே கழட்டி விட சொல்லிட்டாங்க. இப்போ தண்ணி ஊற்றி கழட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கையை உதறக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண என்ன நாங்கள் வாங்கிட்டு போயிருக்கோம்னா, அகத்திக்கீரை வாங்கிட்டு போயிருக்கோம். தேங்காய் வாங்கிட்டு போய் உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் வெல்லம், பச்சரிசி, செவ்வரளி பூ, பூசணிக்காய், வாழைக்காய், பீட், கேரட்டு, அவரைக்காய் இதெல்லாம் வாங்கிட்டு, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு, எள் வாங்கிக்கிட்டோம். இப்போ அதெல்லாம் இலைய நல்லா விரித்து விட்டு, நுனி இலைய வந்து நல்லா விரித்து விட்டு, நம்ம தவசம் கொடுக்குறதுக்கு என்னென்ன பொருள் வாங்கிட்டு போனோமோ அதெல்லாம் நம்மளே எடுத்து வைக்க சொல்லிட்டாங்க. எடுத்து வச்சுக்கிட்டோம். ஐயர் வந்து அந்த எள் பாக்கெட் மட்டும் கேட்டாங்க. அந்த எள்ளை கொடுத்துட்டோம். அது தேங்காய் வந்து ஒரு அந்தந்த இலைக்கும் வந்து உடச்சிக்கிட்டாங்க. அதுக்குள்ளே என்னன்னு கேட்டால், ஒருத்தவங்க வந்து இலை கேட்குறாங்க, நுனி இலையாக கேட்குறாங்க.
ஆ.
உடனே எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், அந்த இலைய வாங்கி கொடுத்தாங்க. என்ன ஒரு பெருந்தன்மையான மனசு உங்களுக்கு அப்படின்ட்டு போகிறாங்க அந்த அம்மா. எங்கள் வீட்டுக்காரவங்க உடச்ச தேங்காயெல்லாம் எடுத்து தேங்காய் ரெண்டையும் அந்த ஐயர்கிட்ட கொடுத்தப்போ ஒரு மூடி தேங்காயும் பழமும் திருப்பி எங்ககிட்டயே செவ்வரளி பூவோடு கொடுத்துட்டாங்க. உடனே வீட்டுக்கு வந்து படத்தை எடுத்து வச்சு சாமி பூஜை படத்தை எடுத்து வச்சு பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி சமைச்சு நம்ம வந்து அவங்களுக்குன்னு வாங்கின பழங்கள்லாம் இருக்குது பாருங்க. கொய்யாப்பழம், மாம்பழம் எல்லாம் இந்த பழத்தெல்லாம் நம்ம எடுத்து வச்சு அவங்க முன்னாடி வச்சு படைக்கிறோம் பாருங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சு மாலை வாங்கி போட்டு படைக்கிறோம். படைச்சிட்டு வீட்டில் வந்து வடை பாயாசத்தோடு சமைச்சு சாப்பாடு. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் நாத்தனார் பெரியவங்க வந்திருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரவங்க, அவங்க பேர குழந்தைங்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்படியே சமைச்சு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள், எங்கள் மாமியார் பேர்லாம் அதில் இருக்குது பாருங்கள். இப்போ சாம்பிராணி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். மாமனார் ஃபோட்டோவையும் வச்சு மாமியார் ஃபோட்டோவையும் வச்சு ரெண்டுக்கும் சம்மங்கி சம்மங்கி பூ மாலை போட்டு பழங்கள்லாம் வாங்கி வச்சு அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி வச்சு சாம்பிராணி போட்டு திருப்பி சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம வீட்டுக்கு சாம்பிராணி போடுவோன்ட்டு நல்ல விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆன் பண்ணினா.
இப்போ வந்து நம்ம பெரியவங்களுக்காக நம்ம இந்த தவசத்தை கொடுக்கறது வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொன்னாங்க.
ஆஃப் பண்ணிட்டா?
அதே மாதிரி எனக்கு வந்து எங்கள் மாமியார் மாமனார்னால் தவசம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். நான் வந்து சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டு எங்கள் நாத்தனாருக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வேணுங்கிறத செஞ்சு அனுப்பிவிட்டு, ஓகே thanks. நம்ம இன்னொரு வீடியோவில்.